வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் பகுதி 3, நேர்மையான நீதிமுறை. வாழ்க வளமுடன். இந்த தலைப்புல மகரிஷி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அது படிக்கிறேன் கேளுங்க. கொலை செய்தான் ஒரு மூர்க்கன், அறிவிழந்து கொலையுண்டான், நீதிபதி அளித்த தீர்ப்பால். கொலைக்கு கொலை நீதி என்னும் குற்றம் செய்த கொடுமைக்கே தண்டனைகள் என்று சொன்னால், கொலையுண்டோர் மனைவி மக்கள் பெற்றோர் செய்த குற்றம் என்ன? குடும்பத்தின் தலைவன் ஆங்கே கொலையுண்ட நிகழ்ச்சி அன்னார் வாழ்வில் என்றும் கொடுந்துன்பம் தரவில்லையா? நீதி எங்கே? அதாவது ஒருத்தர் கொலை பண்ணிடுறாரு. அந்த கொலை பண்றதுக்கு தண்டனையா அவர் கொலையே தண்டனையா கிடைக்குது, அதாவது தூக்கு தண்டனை கிடைக்குது. அப்படி தூக்கு தண்டனை கிடைக்கும் போது அவரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, இப்ப அவங்க செய்த பாவம் என்ன அப்படின்னு மகரிஷி கேள்வியா கேட்கிறாங்க. இப்போ ஒரு கொலைக்கு கொலையே தண்டனையா இருக்கக்கூடாது அப்படின்றது இந்த தூக்கு தண்டனைக்கு தேவையில்லை என்பது மாதிரி மகரிஷி சொல்லியிருக்காங்க. இப்ப மேலும் பாத்தீங்கன்னா நீதி வந்து நேர்மையாக இருக்க வேண்டும். இப்ப நீதிகள் நேர்மையா இருக்குதா அப்படின்றது பல பேருக்கு பல சந்தேகங்களை கிளப்பிட்டு இருக்கு. ஆனா நான் கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம எல்லா நீதிமன்றமும், அதாவது கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டுன்னு பல வகையான கோர்ட்டுகள் இருக்கு. எல்லா கோர்ட்லயும் இந்தியன் பீனல் கோடு அப்படின்ற ஒரே ஒரு சட்டத்தை வச்சுதான் வழக்குகளை விசாரிக்கிறாங்க, தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது கீழ் கோர்ட்டுல தப்புன்னு சொன்னது எப்படி மேல் கோர்ட்ல சரியாகும்? இல்ல கீழ் கோர்ட்ல சரின்னு சொன்னது மேல் கோர்ட்ல எப்படி தப்பாகும்? ஏன்னா ரெண்டுமே ஒரே விஷயத்தை பத்தி தானே பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அங்க நீதி மாறி போகுது. அது எப்படி மாறி போகும்? நீதி இருந்தது நேர்மையாக இருந்ததுன்னா நேர்மையா கடைசி வரைக்கும் அது நேர்மையா தானே இருக்கணும். அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அது வக்கீல்களுடைய, அதாவது வழக்கறிஞர்களுடைய திறமையை பொறுத்து மாறுது அப்படிங்கிறாங்க. இப்ப வழக்கறிஞர்களுடைய திறமையை பொறுத்து ஒரு நீதி மாறுதுன்னா அது நீதியே கிடையாது இல்லைங்களா? ஏன்னா நீதின்றது சட்டத்தின் அடிப்படையாக தான் இருக்கணும். இதுதான் சட்டம். நீங்க எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அதுதான் சட்டம், அதுதான் நடக்கணும். ஸோ அந்த தீர்ப்புகள் மாத்தி மாத்தி எழுதுறதுனால இந்த நீதித்துறையில மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுகிறது. எனவே நீதித்துறை நேர்மையாக இருக்க வேண்டும். ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா அந்த தப்பை உணர்ந்து அவர்கள் நல்ல வழியில திருந்தி வாழ வேண்டும் அப்படின்றத மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது சில சினிமாவில கூட பார்த்துருக்கலாம். ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த தப்பு திருந்துற விதமா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். ஒரு சின்ன சின்ன தப்புலாம் செய்யறாங்களா? இப்ப சில நீதிமன்றத்துல நம்ம பார்க்கிறோம், கேள்விப்படுறோம். சில தப்பு பண்ணவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, கழிவறை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சில பேருக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்படுறோம். அது இந்த மாதிரி அந்த தப்பு செஞ்சவங்க வந்து கொஞ்சம் உணர்ந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்களும் சொந்த தெரிஞ்சு வாழ்வாங்க, மற்றவங்களுக்கும் அது ஒரு பாடமா இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. எனவே நீதி முறை அப்படின்பது தவறு திருந்தும் விதத்தில் இருக்க வேண்டுமே தவிர அது வந்து ஒரு மற்றவங்களுக்கும் துன்பம் அளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் மகரிஷியுடைய சிந்தனை. நன்றி, வாழ்க வளமுடன்.